Hello friends, welcome back to my channel Spicy Kitchen Plus. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சிப்பி காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சிப்பி காளான் 2 பாக்கெட் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தண்டு பகுதியை நீக்கிடலாம், ஏன்னா அது நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், ஒரு மாதிரி இருக்குங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 4 அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக. மசாலா பொருட்கள்: மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், இது 3 அரைச்சி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 1 சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வணங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் வதங்கிருங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினா போதும். இப்போ உப்பு சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மசாலா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயெல்லாம் வதங்கட்டும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அந்த பவுல்லையே கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். ரொம்பவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், மிளகாத்தூளும் கடைசியாக சேர்க்க போகிறோம். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு கரெக்டாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் அந்த மசாலா வாசலை போகிற வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளான் சேர்த்துக்கலாம். இந்த சிப்பி காளானை இலை காளான்னு சொல்லுவாங்கங்க. டேஸ்ட்டு வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். சிக்கனில் எப்படி சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். காளான்லேருந்தே தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ காளான் நல்லா வெந்திருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப நேரமும் வேகக்கூடாது. அந்த மிளகுத்தூள் வாசனை போகிற வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ மூடி வச்சுக்கலாம் கலந்து விட்டுட்டு.
இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க, நல்லா மணமாக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சிப்பி காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் வந்து புலாவ், ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஸ்பைசி கிச்சன் ப்ளஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.